Hi friends, welcome to Yashikar. சீரியலில் கொஞ்சம் லாங் பிரேக் அப்படின்னும் போதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. அந்த சர்ப்ரைஸை வந்து உடச்சிருக்காங்க. எஸ், நம்மளோட கேப்ரியல்லா ரீசெண்டாக சுந்தரி அப்படிங்கிற சீரியலில் ஹீரோயினாக சுந்தரி கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து லாங் பிரேக் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு மறுபடியும் இன்ஸ்டாகிராம் போனால் இந்த ஒரு குட் நியூஸ். எஸ், ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வயிறில் கை வச்ச மாதிரி ஒரு பிக் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தெய்வமகள் மூவியில் வந்து ஒரு சாங் வரும் இல்லையா, பாப்பா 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 வருதே எனக்கு பாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சாங். அந்த சாங்கோட மியூசிக்கை வந்து பேக்ரவுண்டில் போட்டு அவங்க வந்து வயிறில் கை வச்ச மாதிரி இந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த பிக்கு அந்த சாங்கு எல்லாம் பார்த்த உடனேவே தெரிஞ்சிருச்சு, எஸ் நம்மளோட கேபி வந்து கன்சீவாக இருக்காங்க. அதனால தான் வந்து அவங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. எஸ், அலைச்சல்லாம் இல்லாமல் பேபியை வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக சூப்பராக பெற்று எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் சீரியலை இவ்வளோ சீக்கிரம் முடித்தாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் வந்துச்சு. ஆனால் சீரியல் வந்து ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு, அதுவும் ஒரு காரணம் சீரியலை முடிக்கிறதுக்கு. சீரியலை முடிச்சிட்டாங்க. இப்போ கரெக்டாக நம்ம கேபியும் கன்சீவாக இருக்கிறதுனால ஒரு லாங் பிரேக்கை எடு குழந்தை பிறந்ததுக்கப்புறமா குழந்தைக்கு கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட ஹீரோயின் கேபிக்கும் அவங்களோட கணவருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.